எல்லா பேருக்கும் வந்திருக்கோம், எல்லா பேருக்கும் வணக்கம். ஸ்டேஜில் உட்காந்துருக்க எல்லா பேருக்கும் வணக்கம். எல்லா பேரும் நீங்கள் உங்கள் டைம் எடுத்து வந்திருக்கீங்க, அதனால் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் thanks. இந்த படம் பற்றி சொல்லணுன்னா, ஸ்டார்டிங் நாங்கள் வந்து ஒரு ஜனவரி ஃபெப்ரவரியில் இந்த கதை கேட்டேன். ஆக்சுவலி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஸோ டைரக்டர் சார் கதை சொன்னார். அதோட சேர்த்து ஒரு மூணு நாள் கதை சொன்னார். அந்த நேரத்தில் எல்லா கதை நல்லா இருந்தது. பட் அவரே நான் கேட்டேன், சார் எந்த கதை எனக்கு ஆப்டாக இருக்கும்? ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன், செகண்ட் ஒரு பேன் இந்தியா படம் பண்ணியிருக்கேன். ஸோ தேர்ட் வந்து நான் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக வரணும், அதான் என்னோட முயற்சி. நான் வந்து சும்மா ஒரு படம் பண்ணிவிட்டு வீட்டில் உட்கார மாதிரி என்னோட என்னோட அம்பிஷன் இல்லை அந்த நேரத்தில். So this my third film. So அவர் சொன்ன, இல்லை சார் இந்த படம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஆப்டான சப்ஜெக்ட், ப்ளஸ் பேசிக்லி இது வந்து காமெடி ஹாரர் சப்ஜெக்ட், அதனால உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். சரி, அந்த நேரத்தில் என்னால் டிசிஷன் எடுக்க முடியல. ஆக்சுவலி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணலாமா, ஏன்னா நம்மளே ப்ரொடக்ஷன் பண்ணி நம்மளும் ஆக்டிங் பண்ணோன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு திங். சரி, I took little time. Then நாங்கள் வந்து ஒரு மே மே ஆர் ஜூன், நான் வந்து மே மேல கன்ஃபார்ம் பண்ணேன். சரிங்க சார், நம்ம வந்து இந்த ப்ரொடக்ஷன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் ரெண்டு அண்ணங்க அவங்களெல்லாம், எங்கள் டீம் மாலிக் சார் அவங்களெல்லாம் கூப்பிட்டு கதை கேட்டேன். எல்லா பேருக்கும் ரொம்ப பிடிச்சது. இல்லைங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க, பண்ணலாம் நம்மன்னு. ஒரு மேல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் ப்ரீ ப்ரொடக்ஷன். அவர் எல்லாமே ரெடி பண்ணிட்டார் ஆக்சுவலி. அப்போவே அவர் சார் சொன்னார், சார் என்கிட்ட ஃபுல் டீம் இருக்குது, நீங்கள் வந்து என்னை நம்பிட்டு இந்த படம் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக இந்த படம் வந்து நான் ஹிட்டாக பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. எனக்கு வந்து உங்களை சப்போர்ட் வேணும் பேசிக்கலி. எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து சரி நாங்கள் வந்து ஒரு டேட் ஃபைனல் பண்ணோம். ஓகே சார், நம்ம எல்லாம் ஆர்டிஸ்ட் நாங்கள் ஃபைனல் பண்ணிட்டோம். ஆன் ஜூன் டுவெண்ட்டி எயிட் நாங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட் பிளான் பண்ணோம். சரி ஃபோட்டோ ஷூட் பிளான் பண்ணலாம். எங்களுக்கு நம்ம முனிஷ்காந்த் அண்ணா, மொட்டராஜன் அண்ணா, கல்கி அண்ணா, கூல் சுரேஷ் அவங்க எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். மட்டும் ஒரே ஒரு ஹீரோயின் மட்டும் தான் எங்களால் கன்ஃபார்மே பண்ண முடியல till twenty six June. Actually நாங்கள் வந்து நிறையா ஹீரோயினை போய் அப்ரோச் பண்ணோம். பட்டு நிறைய பேர் வந்து they said no. There could be various reason, நிறைய ரீசன் இருக்கலாம் நோ சொல்கிறதுக்கு. மைட் பி நான் ஒரு புது ஆர்டிஸ்ட், நான் வந்து ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை, நிறையா ரீசன் நான் கேள்விப்பட்டேன். I don't know what whatever it it could be. So அந்த நேரத்தில் நம்ம தொண்டன் வாலா அவர்கிட்ட நான் பேசியிருந்தேன், இந்த மாதிரி எங்களுக்கு இந்த படத்துக்கு ஹீரோயின் வேணும். அவர் சில ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சார், வீடியோஸும் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் டேரக்டர் சாரும் பிளான் பண்ணோம். சரி இவங்க வந்து ஆப்டாக இருப்பாங்க. So thanks the Gayathri Alliance Dwiwika for accepting me as a co star basically. So நாங்கள் வந்து photo shoot, I remember June twenty eight we did photo shoot and we finish. Then நாங்கள் வந்து ஆன் ஜூலை செவன்த் நாங்கள் வந்து இந்த பூஜை போட்டோம்.
ஓப்பனாக சொல்ல போனால் ஹேட்ஸ் ஆஃப் டு டைரக்டர்.
எங்களோட ஆடியோ லான்ச்சுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ண ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் அஹ், பெரிய வணக்கம். அண்ட் நான் பேசிக்கலி I'm Malayali. நான் பேசுகிற தமிழில் ஏதாவது அஹ், பிரச்சனை இருந்தேன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க, because I'm not that fluent with Tamil. இருந்தாலும் நான் பேசுவேன். பட் எனக்கு இந்த ரெஸ்பெக்ட் சேர்த்து பேசுறது அந்த அது அது எனக்கு தெரியாது, கரெக்டாக அது வராது. ஸோ அதை முதல்ல நான் சொல்லிடுறேன். அண்ட் இன்னைக்கு இப்போ இங்கே இந்த ஸ்டேஜில் நிற்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஃபுல்ஃபில்டான ஒரு மைண்டில் இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதோட டைரக்டர் ரமேஷ் பாரதி சாருக்கு தான் நான் அஹ், நன்றி சொல்கிறேன். Because என்னை இந்த கேரக்டர் அவங்க நம்பி கொடுத்தது it's like, first of all நான் வந்து இன்னொரு ஊர்ல இருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படத்தை ஒன்று பண்ணுறோம். அப்போ அவங்க அந்த லாங்குவேஜ் பேரியர் பார்க்காம, மேபி அந்த ஒரு கல்ச்சரல் பேரியர் கூட பார்க்காம அவங்க அதை வந்து ஆஹ், என்ன பண்ண வச்சு வ- வச்சிருக்காங்க, which is a great deal. என்னை நம்பி அந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு sir, first of all thank you so much. And அப்புறம் எடுத்து சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க, டீசர் பார்த்தீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கீங்களா? Everybody loved it, right? இப்போ கண்டிப்பாக நம்ம படம் வந்து தியேட்டரில் இந்த மந்த்து எண்டுக்குள்ளே ரிலீஸ் ஆகும். டேட் கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஸோ எல்லாரும் போய் படத்தை பாருங்க. அண்ட் அப்புறம் எடுத்தெடுத்து சொல்லணும்னா அஹ் இதோட ப்ரொடியூசர்ஸ் கிஷன் சார், ஆரியன் சந்த் சார், பதம் சந்த் சார், இவங்க தான் இதோட back bone and support. Because இவங்க இல்லைன்னா இந்த படம், அஹ் இந்த um, இந்த ப்ரெஸ் மீட் எதுவுமே நடந்திருக்காது. அண்ட் அவங்களுக்கு ஒரு ஹியூஜ், எப்படி எப்படி சொல்றது, like huge respect and maybe இது சொல்கிறேன், ரெஸ்பெக்ட் சொல்கிறேன்னா. அண்ட் அதர் than that என்னோட கோஸ்டார் RajiniKishen sir, Kishan sir எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் அவங்களுக்கு சில இடத்துல வந்து அஹ், எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ், அவங்களுக்கு சில கன்ஃபியூஷன்ஸ். ஏன்னா அந்த படம் ஸ்டார்ட் பண்ற டைம்ல ஒரு அஹ், ரெண்டு பேர் சேர்ந்து அஹ், அந்த ஒரு படம் நடிக்கும்போது இருக்கிற அது சில கன்ஃபியூஷன்ஸ் இருப்பாங்கல்ல, லைக் ஹீரோ ஹீரோயின் பண்ணும்போது. ஸோ அந்த கன்ஃபியூஷன்ஸை நாங்கள் சேர்ந்து செட்டில் உட்காந்துருந்து அந்த கேரக்டரை வந்து எப்படி டெவலப் பண்ணிக்கலாம், அந்த கேரக்டரில் என்னென்ன பண்ணிக்கலாம், அஹ் என்னென்ன பாடி லாங்குவேஜ் கொடுக்கலாம், என்னென்ன அந்த மைன்யூட்டான எக்ஸ்பிரஷன்ஸ் என்னென்னலாம் கொடுக்கலான்ற டிஸ்கஷன் வச்சு நாங்கள் வந்து அஹ், நிறைய அது டெவலப் பண்ணி அஹ், பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். அதுதான் கரெக்டாக நினைக்கிறேன். Okay, and definitely I have to appreciate இந்த சாங்ஸ் அண்ட் சாங்ஸ் காம்போசிஷன் எல்லாம் பண்ணியிருக்கிற John sir, it's it came out really well.
மேடையில் அமர்ந்திருக்கும் திரையுலகத்தில் அவங்களுக்கும் வணக்கம். முதல் வந்து நான் டைரக்டருக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா டைரக்டர் வந்து ஹார்ட் ஒர்க் கேள்விப்பட்டிருக்கேன், இவர் பேய் ஒர்க்கு இவர். ஏன்னா இவர் என்கிட்ட கதை சொல்லும் போதே நான் நினச்சேன், அவர் ஒரு சொற்பமான நாட்கள் கேட்டார், இதில் எப்படி இவ்வளோ சீன் நீங்கள் எடுத்துவீங்களா அண்ணே, நீங்கள் வாங்கண்ணே நான் பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னாரு. ஆனால் வந்து அப்படின்னா நாட்கள் கம்மியே தவிர ஆனால் கால் ஷீட்டாக பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். காலையில் ஆரம்பிச்சாருன்னா நைட் ரெண்டு மணி வரைக்கும் தான் போகும். ஆ ஏன் அவர் பேய் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா தூங்கவே மாட்டாப்புல. காலையில் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஒர்க் பண்ணேன். பத்து நாளில் ஏழு நாள் பார்த்தீங்கன்னா night and day night and டேன்னு போகுது. நான் இவரை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட அந்த ஒரு கண்ணசவோ அப்படியே ஒரு சோர்வோ அப்படி இல்லவே இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க உதவி இயக்குநர்களும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரியே அதில் பார்த்தீங்கன்னா சாரோட பையன்லாம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாப்புல, சிம்மை வந்து உதவி இயக்குநர்களும் அதே மாதிரி கேமராமேன் சாரும் அதுக்கு ஈக்குவலாக இது பண்ணார். இப்போ வந்து சார் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ, இது தயாரிப்பையும் பார்த்துக்கணும், நடிப்புலையும் ட்ராவல் பண்ணணும். அது ரொம்ப சிரமம் அப்படின்றத இவரை வச்சு தான் நான் பார்த்தேன். ஏன்னா ஏற்காட்டில் ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு. எனக்கு இவருக்கு இப்போ ஒரு பெரிய லென்த்து டைலாக் இருந்துச்சு. அவருக்கு எடுத்து முடிச்சிட்டாங்க, அடுத்து எனக்கு க்ளோஸ் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்து முடிச்சோடனே நான் அந்த பெரிய டைலாக்கை நான் சொல்லி முடிச்சோடனே சூப்பர் சார் அப்படின்னு கை தட்டினாரு. பரவாயில்ல சார், thank you sir. இல்லை இல்லை சார், பின்னாடி ஒரு போலீஸ் வண்டி போயிட்டே இருந்துச்சு, அது ரிட்டன் வந்துருமா என்னன்னு பயந்துருந்தேன், அதை வச்சு நான் சூப்பர் சார் அப்படின்னேன். அது பெரிய விஷயம். ஏன்னா ரெண்டு இதுலேயும் உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்ற போது. அதே மாதிரி நம்ம கூல் சுரேஷ் இதில் சூப்பராக பண்ணியிருக்காரு. முறைமாமன் கேரக்டர், ஹீரோயின் மேம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கல்கி, மொட்டராஜேந்திரன் பெரிய ஆர்டிஸ்ட் பட்டாலுமே இது வந்து ஒரு கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் மூவியாக இருக்கும், ஒரு த்ரில்லர் அண்ட் கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் மூவியாக இருக்கும். குறுகிய காலத்தில் இப்படி ஒரு நிறைவாக ஒரு படம் எடுத்திருக்கோம். அது கண்டிப்பாக நல்லாயிருக்கும் நம்புகிறோம்.